பேப்பரை வச்சு நாக்க வடிக்க கூடாது பெரிய பண்ணு கிட்ட பாருங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அசலும் வட்டியுமா கொடுக்கல நான் என்ன பண்ணுங்க நினைக்க தெரியாது ஒரு கலை கலக்க வேண்டியதானே கிரியடா சாம்பிராணி யோ அந்த பரதேசி பையன் எங்கையா கொடுக்க போறான் ஒளியே அரைஞ்சிருவேன் இன்னொருத்தர் தான் பெரிய பணியாக்கே பாக்குறேன் ஒண்ணு பணத்தை கொடு இல்ல பக்கத்துல இருக்க சாத்திர கொடு அப்படின்னு கழுத்த நெருக்க வேண்டி தரேன் ஐயா கண்ணு கழுத்த யோசனை நல்லா தான் இருக்கு இதுக்கு அந்த திமுல் பிடிச்ச மாணிக்க பையன் சம்மதிக்கணுமே அடே அடேய்

மறந்துட்டா காலம்பூர் அவசரம் இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு பக்கத்துல ஓட்ட குடிச்சி இருக்குது நமக்கு தான் அவமானம் அசிங்கம் கபறதா குறஞ்ச அட மறந்துடப்படாத ம் அண்ணா அண்ணா ஏத்துடா முடிவு கட்டறையா

உமக்காக தட்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி உங்க படத்தை கர்ணாபரம் எழுதி சொல்லிருக்கேன் மைக்குக்கெல்லாம் பணம் கொடுத்தாச்சு தென்னை மட்டை பச்சை மூங்கில் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிருக்கேன் உங்களுக்குன்னு தப்பா நினைக்காதீங்க குட்டை போடுறதுக்கு உங்க சீட்ல நீங்க உட்கார்ந்த சீட்ல நான் உட்காருறா மாட்டேன் சுடு இது என்ன நமக்கு பூசா வழக்கமா நம்ம பண்ணல ஊரை கூட்டுங்க கூட்டி வந்து ஜனங்க மத்திர நீங்க நிக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு மத்த விஷயத்தான் நான் பாத்துக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் டெபாசிட்டுக்கு தாங்க இருக்காதே அன்னிக்கிட்டு இருக்கா வாங்கிக்கிறேன்

நான் நிக்கிறேன் மத்த விஷயங்களை பத்தி சின்ன பெண்ணு விரிவா எடுத்து சொல்லுவார் ஆமா அவர் நிக்கிறாரு நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காந்து வச்சிருக்கோம் சீட்ல பசங்க யாரும் கரெக்டா பண்ணக்கூடாது ஒழுங்கா படிக்கணும் நம்ம பெரிய பண்ண பத்து வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கிறாரு என்ன கிழிச்சாருன்னு கேட்கலாம் ஒண்ணு கிழிக்கல ஏன் கிழிக்கலன்னா நீங்க கேட்கல அவர் கிழிக்கல அவருக்கு என்ன பைத்தியமா சொல்லாம செய்யறதுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்காங்க நீ இல்ல போ நான் பழமொழியை சொல்றேன் சொல்லி செய்வர் பெரியர்னா இவரேனா பெரியரா பெரியர் அதனால தான் செய்யல இனிமே தான் கண்டிப்பா செய்ய போறார் எலெக்ஷன் டைம் இல்ல இப்பச் சொல்லாம அப்புறம் நாங்க எல்லாம் எப்ப சொல்றது இத பாருங்க நீங்க எல்லாரும் பெரிய பண்ண ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே குரலா சொன்னீங்க கண்டிப்பா செய்வார் ஆமி ஆமி நம்ம பசங்கள ஜோரா உரக்கி கைதட்டணும் அப்பறம்

வழக்கப்படி அவர் தான் எலெக்ஷன்ல நிக்கணும் வழக்கப்படி அவர் தான் ஜெயிக்கணும் வழக்கப்படி அவர் தான் ஆகணும் இவர் தான் பிரசிடும் பட்டை எழுதி பரம்பரை சொத்தா உரிமை கொண்டாட அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல போட எதிர்பார்க்கிறேன் உரத்தை இங்க போட்டிருக்கையா ஒரு பெரிய மனுஷனை எதிர்த்து நின்னுங்கிற பேராவது எனக்கு கிடைக்கும் இல்ல பாத்துக்குவோம் தம்பி உனக்கே பல்லா போய் நீ போய் அவரை எதிர்த்து நிக்கிறதாவது அவன் இது ஜனநாயக காலம் எலக்ஷன்ல யாரு வேணாலும் யாரும் ஏத்து நிக்கலாம் மயக்க மூடுங்க சில விஷயம் எல்லாம் வெளியே கேட்கக்கூடாது இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கவல்ல எலக்ஷன்ல நிக்கணுமா நில்லு இவர ஏத்து நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் ஆமா ஆமா எது நிக்க நான் போறேன் நில்லுப்பா உன் ஓட்டே உனக்கு விட போவதில்லை கை தவறி அவர் பொட்டிக்குள்ள போட்ட போற சின்ன பண்ண என்னையா இது இவனை போய் பெருசா மாற்றி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் பெரிய பண்ண பண்ண சின்ன பண்ணையா என்ன சொல்றா அவர் தோத்துட்டாரு நடக்கக்கூடிய விஷயமா ஊரை விட்டு சொல்றீங்க அவர் தோத்துட்டா என்ன செய்வார்னு சொல்லியே அவரே ஊரை விட்டு போக சொல்றியா அவர் என்ன மாதிரி பரவியா அவருக்கு இந்த ஊர்ல வீடு வாசல் நில போல எல்லாம் இருக்குது விட்டு போக முடியுமா என்னால பாத்துக்க முடியாது இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த ஊர் தண்ணியையும் காசையும் குடிச்சு வளர்ந்தாலும் நான் இந்த ஊரை விட்டு போயிடணுமா நீ வெறும் தண்ணியும் சாத்தம் நீங்க கஞ்சியே என்ன சொன்னி யோ சவால் ரெண்டு பேருக்கு சரி சமமா இருக்கலையா அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாரு என்ன சொல்லியே அவரை மொட்டை அடிச்சு சொல்றேன் போதுமா நான் இந்த ஊரையே இழக்க போறேன் அவர் கேவலம் இதத்தால இழக்க போறாரு என்ன போ நீ ஊரை விட்டு போறதுக்காக இவர உலகத்தை விட்டு இறப்ப முடியுமா சரிப்பா ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தரம் குறைஞ்சுப்போம் சவால்கிறது பிச்சைக்காரத்தனமா இருக்கக்கூடாதுயா எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான் சரி முடிவா அதுவும் நானா சொல்றேன் மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க பஞ்சாயத்து ஆலோசி பக்கத்துல ஒரு பொட்டி கடை வச்சு கடன் கொடுக்காம பொழைச்சுக்க நல்லா இருக்கு அவர் தோத்து போயிட்டா எனக்கு பணம் கொடுப்பாரு நான் தோத்து போயிட்டா இந்த ஊரை விட்டே போயிடணும் அப்படித்தானே அவருடைய அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கு இது ஒண்ணு சரியான சவாலா தெரியலையே என்னடி எது சொன்னாலும் இது பண்ற உனக்கு பணத்தை கொடுக்காம அவர் பொண்ணியா கொடுப்பாரு அப்படி துணிஞ்சு சவால் விட்டாருன்னா அது ஓரளவுக்கு சமமா இருக்கும்னு நினைக்கிறேன்

ஜெயிக்க விடுவீங்களா பத்தாவது ஒரு ஒண்ணும் இல்ல இல்லை தட்டுப்பட்டு ஒரு முடிவு பண்ணிடு! முடிவு பண்ணிட்டு

நாட்டாம கிட்ட சொல்லி உங்க அப்பா விட்டே ஓதே முதல வழிக்கு சொல்லி ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு வர சொல்லுவேன் நீ திரும்பி வராம பாத்துக்கிறதுக்கு உங்க அப்பனையே என்ன காவலைப்பேன் அட ஏயா அவங்ககிட்ட போய் மல பேசிக்கிட்டு தோத்துட்டா ஊற விட்டே போகிறேன்னு எழுதி கொடுக்கணும் உடுப்பட கிளுங்க ஆமா ஆஹ் சும்மா அழுகி குடுத்தா விடுவாங்களா ஸ்டாம் டாபரல எழுதி எங்க அத்தனை பேர் முன்னாடி கையெழுத்து போட்டு கொடுக்கணும் குடுப்பேன் நான் சொன்னா சொன்னது ஐயா உங்க நாணயம் பெட்டிக்குள்ள என் நாணயம் வாக்கல நாணயம் வாக்கல் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்கணும் தானாம எழுதிக்கே சாம்ராணி தான் பாத்திர நீ எழுதியா இன்னும் நான் கண்ணாடி போட்டிரு எழுதியா

மண்ணெல்லாம் இறங்கி நானு சின்ன பண்ணடா சின்ன பிள்ளைடா யாரும் இத்தனை பேர் இருக்கீங்களா அடிக்கடி என்ன சங்க புடிங்க புரிவருங்க

உள்ள அம்மாடி அம்மாடி நான் சொன்னது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க நீங்க யாவது புரிஞ்சுக்கம் நானே பங்காடி என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது முடியல